மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் தமிழகத்தை நோக்கி நகரும் டிட்வா புயல். நாகை துறைமுகத்தில் ஐந்தாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். நாகை, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய ஐந்து மாவட்டங்களில் அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுத்தது வானிலை நடுவம். ஜனநாயக நாடு என்று சொல்லிக்கொண்டே தமிழக மக்களின் குரலை புறக்கணிப்பது சரியா என நடுவண் அரசுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி. சம்பா நெற்பயிர் மற்றும் இதர பயிர்களை விவசாயிகள் காப்பீடு செய்வதற்கான காலக்கெடுவை டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை நீட்டித்தது தமிழக அரசு. திருவண்ணாமலை கோவிலில் பள்ளி மாணவர்கள் சுமந்து சென்ற அறுபத்து மூவர் நாயன்மார்களின் வீதியுலா, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி பகுதியில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி கொட்டும் மழையில் குடைபிடித்து பொதுமக்கள் போராட்டம். தாராபுரத்தில் நீதிமன்ற ஆணைப்படி தனியார் பள்ளி கட்டடம் இடிக்கப்பட்டதை கண்டித்து பெற்றோர்களும் பொதுமக்களும் சாலை மறியல். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதியில் சட்டவிரோதமாக கனிம வள கொள்ளை நடைபெறுவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு. உடுமலை பஞ்சலிங்க அருவியில் மழை காரணமாக நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் பாதுகாப்பு கருதி சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை. விருதுநகர் மாவட்டம் அத்திக்குளம் கண்மாய் நிரம்பி மறுகால் பாயும் தண்ணீர், துள்ளி குதிக்கும் மீன்களை போட்டி போட்டு பிடிக்கும் சிறுவர்கள்.